மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maanyan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். வாழிய நலம் அனைவருக்குமே இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். Maanyan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து சோழி பிரசன்னம் பார்த்து வருகிறேன். அந்த வகையில் மாயன் மயனை நீங்கள் தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தரணும். காரணம் எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கிரா விஷ்ணுமாயுடைய பரிபூரணமான ஆசை இந்த சோழி பிரசன்னம் பார்க்கின்ற கேட்கின்ற கும்பராசியில் இருக்கக்கூடிய அவிட்ட மூணு நாலு சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு அனைவருக்கும் கிடைக்கணும்னு நான் மனமாற பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில பார்க்கும்போது ஒரு அருமையான காலம். அந்த காலம் நம் வாழ்வை எப்படியெல்லாம் நகர்த்துகின்றது. உயர்பவன் தாழ்வதும் தாழ்பவன் உயர்வதும் ஒரு அருமையான சந்தர்ப்பத்தை அவனுடைய கர்மாவுக்கேற்ற பலனை தருகின்றது. ஆயிரம் துன்பங்களும் துயரங்களும் நமக்கு அலை அலையாக வந்தாலும் கூட அதுல கூட நம்ம படகு ஓட்டி கரையை கடந்து விடுகின்றோம் அல்லவா? அந்த மாதிரி எது எத்தனை துயரம் துயரம் வந்தாலும் மனம் இறைவனை நாடும், இறைவன் சார்ந்து ஜோதிடத்தை நாடும். இன்றைய காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கமா வாக்கிய பஞ்சாங்கமா என்ற குழப்பிக் கொள்வதை விட என்னுடைய அனுபவத்தில் சோழி பிரசன்னம் என்று சொல்லக்கூடிய பிரசன்ன ஜோதிடமே சிறந்ததாகத்தான் என் மனம் கருதுது. என்றோ கணித்ததை விட இன்று கணித்ததை விட இப்போ கணிக்கிறது சிறப்பு தானே. அந்த வகையில ஒரு அருமையான சந்தர்ப்பம் சோழி பிரசன்னம், பிரசன்ன ஜோதிடம். அது இந்த தமிழ் புத்தாண்டு அன்று எவ்வாறு இருக்கும், இந்த தமிழ் புத்தாண்டு பன்னெண்டு ராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்று தனி தனியாக நான் சொல்லியிருந்தாலும் கூட இப்போ கும்பராசி, கும்பத்தை பொறுத்த வரைக்கும் அவிட்டம் மூணு நாலு சதயம் பூரட்டாதி ஒன்று ரெண்டு மூணு. சூரியன் ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்றெல்லாம் சொல்லக்கூடிய சூரியன், இவன் ஒருவனே சூரிய பகவான் என்று சொல்லப்படுகின்றார். இவன் ஒருவனே சூரிய நாராயணன் என்று சொல்லப்படுகின்றார். அப்படிப்பட்ட ஒரு சூரியன், அந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் அதாவது சூரியனுடைய ஆட்சி வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா சிம்மம், உச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா மேஷம், நீச்ச வீடு எதுன்னு பார்த்தீங்கன்னா துலாம். அந்த வகையில இந்த சூரியனை பொறுத்த வரைக்கும் ஆஹ் மீனத்தில் இருந்து மேஷத்துக்கு மாறுகின்ற ஒரு காலத்தை தான் தமிழ் புத்தாண்டாக நம்முடைய முன்னோர்களும் மகான்களும் ரிஷிகளும் நமக்கு வந்து தந்திருக்கின்றார்கள். அந்த வகையில பார்க்கும்போது மீனம் என்பது குருவினுடைய வீடு. அந்த வகையில பார்க்கும்போது இப்ப மீனத்துல பார்த்தீங்கன்னா ஆறு கிரகங்கள் அற்புதமாக அமைந்து கொண்டிருக்கின்றன. இந்த சூரியன் மீனத்திலிருந்து மேஷத்துக்கு மாறுகின்றார்.
இவ்வாறு மாறுவது பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து திங்கட்கிழமை இந்த நிகழ்வு நடக்கின்றது. இந்த நிகழ்வு அருமையான ஒரு சந்தர்ப்பம். சித்திரை சித்திரை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில சித்திரையில தேர் ஓடும். தேர் ஓடுவது போல நம்முடைய வாழ்க்கை நல்ல முறையில், தொழில வாழ்க்கையில நல்ல முறையில வளம் வரணும்னு தான் நமக்கெல்லாம் வேண்டிக்கிறோம். அந்த வகையில் இந்த சித்திரை மாதம் தமிழ் புத்தாண்டு கும்பராசிக்கு எவ்வாறு இருக்கும் என்பதை பார்ப்போம். Maanyan Mayam இதை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தருவீங்கிற ஒரு நம்பிக்கை எனக்கு உண்டு. பார்ப்போம். கும்பராசி ஆன்மீக சகோதர சகோதரிகளே, இந்த பயிற்சியின் போது கிரகங்களுடைய நிலையை நம்ம பார்க்கணும். அந்த வகையில பார்க்கும்போது ரிஷபத்துல பிரகஸ்பதி என்று சொல்லக்கூடிய குரு, மிதுனத்துல செவ்வாய், கன்னியில கேது, மீனத்தை பொறுத்த வரைக்கும் சனி, ராகு, சுக்கிரன் உச்சம் பெற்றிருக்கின்றார். சூரியன் புதன் நீச்சம் பெற்றிருக்கிற ஒரு காலகட்டம் தான். அப்படிப்பட்ட வேலையில தான் இந்த அழகான ஒரு அருமையான ஒரு தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. அந்த வகையில பார்க்கும்போது ராசிக்கு ஒன்பதாம் வீட்டுல சந்திரன் இருக்கும் பொழுது தமிழ் புத்தாண்டு பிறக்கின்றது. வீடு மாறும் வாய்ப்பு உண்டு. வீடு மட்டுமல்ல, ஒரு வீடு கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஒரு வாடகை வீட்டில் இருக்க இருக்கிறவங்க சொந்த வீடு போவதற்கும், சில வீடு இதை விட கொஞ்சம் வசதியான வீடு நோக்கி நகர்வதற்கும், இடம் சார்ந்த அத்தனை பிரச்சனைகளும் தீர்வதற்கும் ஒரு அற்புதமான ஒரு காலகட்டம். வீடு மட்டுமல்ல, மனை மட்டுமல்ல, தொழில் மாற்றம், அதாவது ஒரு பதவி உயர்வோடு கூடிய ஒரு நல்ல மாற்றத்தையும் இந்த காலகட்டத்தில் கும்பராசிக்காரர்கள் அனுபவிக்கலாம். அதே நேரத்தில் தொழில் மாற்றம் உண்டு. இந்த தொழிலை நல்ல முறையில் நடத்துகிறோம், இதை விட ஒரு நல்ல முறையில் நடத்துறோம் என்று தொழில் மாற்றம் சந்தம் அது சம்பந்தமான ஒரு முயற்சியில் ஈடுபட்டால் சரியான காலமும் இந்த மாதம்தான். குறிப்பாக சொல்ல போனால் எதிர்ப்புகள் தாண்டி வெல்வீர்கள். எத்தனையோ எதிர்ப்புகள்ங்க, கூட இருந்து குழி பறிப்பவர்களும் நம்பிக்கை துரோகம் படுபவர்களும் எத்தனையோ பேர் நம்ம வாழ்க்கையில சந்திருக்கிறோம். அந்த எதிர்ப்பு என்பது உறவுல மட்டுமல்ல, வெளிவட்டாரத்திலையும் வரும். வாழ்க்கையில தொழில எதிர்ப்புகளை மீறிதான் நாம் வெற்றி பெற வேண்டும். ஒரு மனிதன் ப அதாவது பழுத்த மரத்துக்குத்தான் கல்லடிம்பாங்க. ஒரு மனிதன் வெற்றியை நோக்கி த நகரும் பொழுது எத்தனையோ எதிர்ப்புகளை அவன் தாண்டித்தான் வர வேண்டியுள்ளது. உயர்ந்த இடத்தில் உன்னதமான நிலையை அவன் அடைவதற்கு எவ்வளவு போராடி இருப்பான். அந்த போராட்டத்தினுடைய இறுதியில பார்த்தீங்கன்னா அந்த எதிர்ப்புகள் அவனை பயமுறுத்தும், அவனை நடுங்க வைக்கும், அத்தனையும் அவனை இழக்குகின்ற ஒரு சூழ்நிலையை செய்துவிடும். அப்படிப்பட்ட அந்த எதிர்ப்புகளை தாண்டி அவன் வெற்றி பெறலாம். மே மாதம் பதினோராம் தேதி குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்லதொரு முன்னேற்றம் உண்டு. கொஞ்சம் காத்திருக்கணும், கொஞ்சம் நிதானமா இருக்கும். பேசுற வார்த்தையில செயல்பாட்டிலலாம் நிதானமும் பொறுமையும் வேணும். ஆற போடலும் அவசரப்பட வேண்டாம். காரணம், கும்பராசியை பொறுத்த வரைக்கும் மே மாசம், இந்த மே மாசம் ஒரு பொற்காலம் நற்காலம் என்றே கூறுவேன். இந்த சித்திரை மாதத்துல மே பதினொன்னு குரு பெயர்ச்சிக்கு பிறகு நல்லதொரு முன்னேற்றத்துல வாழ்க்கையில தொழில சந்திக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வந்து ஐந்தாம் வீட்டுல அள்ளி கொடுப்பதனுடன் அஸ்திவாரத்தையும் அமைத்து தருவார் குரு பகவான். இவர் அள்ளி தருவதோடு மட்டுமல்ல, சிலருக்கெல்லாம் அஸ்திவாரமே இல்லாத ஒரு சூழ்நிலை, அடிப்படை இல்லாத ஒரு வாழ்வு, ஏதோ வாழ்கின்றோம், ஏதோ நடக்கின்றது வாழ்க்கை என்று ஏனோ தானோ என்று இல்லாமல் ஒரு அடிப்படையான ஒரு அஸ்திவாரமான ஒரு வாழ்வை குரு பகவான் கும்பராசிக்கு அமைத்து தருவார். கவலைப்பட வேண்டாம். வீட்டில் மகிழ்ச்சி தங்கும். கணவன் மனைவி உறவாகட்டும், பிள்ளைகள் உறவாகட்டும், மன ரீதியாக கடுமையான வேதனைகளையும் சோதனைகளையும் சந்தித்து வந்து ஏதோ ஒரு வாழ்வை வாழ்ந்தவர்களுக்கெல்லாம் ஒருவர் ஒருவர் புரிந்து கொண்டு ஒரு அந்யோன்யமான ஒரு சூழ்நிலை இந்த மாத இந்த வருடத்துல கும்பராசிக்கு கிடைக்கும். குறிப்பா பார்த்தீங்கன்னா குரு உங்கள் ராசியை பார்ப்பதனால பதவியில் இருப்பவர் உதவுவார்கள். அதாவது இந்த பார்வை, இவன் பார்வை எவன் பார்வை பட்டால் போதும் என்று ஏங்குறோம்ல. அரசியல தலைவன் பார்வை படலும், ஆன்மீகத்துல குருவினுடைய பார்வை படலும், பொருளாதாரத்துல செல்வாக்குள்ள ஒரு மனிதனுடைய பார்வை படலும். இந்த பார்வை ஒன்றே போதுமே. அந்த பார்வை குரு பார்வை. இந்த குருவினுடைய உங்கள் ராசியை பார்ப்பதனால அதிகாரம் படைத்த துறையில் இருக்கக்கூடியவங்கள் அரசியல், ஆன்மீக, பொது வாழ்க்கையில இருப்பவருடைய உதவிய ஆதரவு கரமும் உங்களுக்கு நீட்டும். ஏப்ரல் இருபத்தாறு முதல் ராகு ராசிக்குள்ளேயே வந்து அமர்கின்றார். ஒரு அற்புதம் என்றே சொல்லுவேன். வீடு மனை வாங்கும் யோகம் உண்டு. இந்த யோகக்காரகன் சொல்வாங்க. ராகுவை பொறுத்த வரைக்கும் ஒரு யோகக்காரகன். இதுவரை ஒரு அடி மண்ணு கூட சொந்தமில்லை என்று கலங்கியவர்களுக்கும், ஒரு ஏக்கத்தோடு இருந்தவர்களுக்கும் ஒரு நல்ல மனை அமைவதற்கும், அது நல்ல முறையில் வீடு கட்டுவதற்கும், அதில் இருந்து வந்த தடைகளும் பிரச்சனைகளும் மாறி நிம்மதி தருகின்ற ஒரு சூழ்நிலை அமையும். அதே நேரத்துல ஞானகாரகன் என்று சொல்லக்கூடிய கேது ஏழில் வருவதால் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பயம், ஒரு மனிதனுக்கு பயங்க, அந்த பயம் தொழிலில் வந்தால் கூட சமாளிச்சலாம், குடும்பத்துல வரக்கூடாது. இதனுடைய அர்த்தம் புரியும்னு நினைக்கிறேன். அந்த குடும்பத்தில் வரக்கூடிய வீண் பயம் விலகுவதற்கான சூழ்நிலையை ஞானகாரகன் கேது கும்பராசிக்கு செய்வார். அதே நேரத்துல பலரையும் நம்பி ஏமாந்த நிலை மாறும். யாரெல்லாம் நம்புறோம், மண் குதிரையை நம்பு ஆற்றுல இறந்த கதையா உறவை நம்பணும், யாரையெல்லாமோ நம்பிட்டோம். அத்தனை ஏமாற்றங்களையும் சந்தித்த கும்பராசிக்கு ஒரு நல்ல மாற்றம் பெறக்கூடிய ஒரு காலமாகத்தான் அமையும். வரக்கூடிய குரு பயிற்சியில நாலாம் இடத்தில் இருந்த குரு ஐந்தாம் இடத்துமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வருவதனால நன்மைகள். அதே நேரத்தில் தடைப்பட்ட திருமண சுபகாரியங்களை எல்லாம் இவரே நடத்தி வைத்து தருவார். தொழில் வியாபாரங்களை செழிப்படைய செய்வார். சொத்துக்கள் வாங்க முடியும். சனி ஜென்மத்தில் இருப்பதனால கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. உடல் நலனில் அக்கறை செலுத்துங்க. எதுக்கு நீண்ட தூர பயணங்கள்ல கவனமாக இருங்க. அறிமுகம் இல்லாத மனிதரோட அந்யோன்யம் பாராட்டுவதோ அந்தரங்க விஷயங்களை கலந்து செய்வதோ இந்த காலகட்டத்தில் கூடாது. குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயணமும் உங்களுக்கு லாபத்தை தரப்போகின்றது. அதனாலதான் நிதானமா இருங்க, பொறுப்பா இருங்க, பொறுமையா இருங்கன்னு சொன்னேன். குறிப்பா பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பயணமும் லாபத்தை பெற்று தருவதோடு ஜீவகாரகன் சொல்லக்கூட சனியுடன் ராகுவும் இணைந்துள்ள இந்த நேரத்துல வாய்ப்புகள் தேடி வரும். அதே நேரத்துல வம்பு வழக்குகள் வந்தாலும் தலைக்கு வந்தது தலப்பகையோடு போனது போல அந்த நிலைமை மாறும். நிலைமையை சரி செய்து கொள்ள ஏற்ற வருடம் இந்த வருடம், இந்த தமிழ் புத்தாண்டு. அதே நேரம் பூமிகாரனான செவ்வாயும் சுபபலம் பெற்று விளங்குவதனால வருவதனால நல்ல யோக பலன்களை தரக்கூடியது. நீங்கள் செய்ய வேண்டியது ஒன்றே ஒண்ணுதான். என்னுடைய அனுபவத்துல ஏதாவது சாபபாவங்கள் இருக்குதான்னு கொஞ்சம் சோதிங்க உங்க ஜாதகத்தை கொண்டு போய். குறிப்பா ஒரு அருமையான காலம் என்னை பொறுத்த வரைக்கும், சனி பகவானை பொறுத்த வரைக்கும் ஆஹ் நற்பலனை தரவிட்டாலும் கெடுபலனை தராமல் இருப்பார். அதே நேரம் ஒரு அருமையான ஒரு நிகழ்வு, ஆத்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனுக்கு இதை செய்து பாருங்கள். என்னுடைய அனுபவத்துல துன்பமும் துயரமும் கஷ்டமும் நம்மை கடந்து போவதற்கு இது ஒரு வழி. என்ன பண்ணணும்னா, அந்த பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில, அதாவது உடல் தூய்மை மன தூய்மையோடு இதை செய்யணும். என்ன செய்யணும்னா, வீட்டில் உள்ள பெண்கள், தாயாக இருக்கலாம், மனைவியாக இருக்கலாம், சகோதரியாக இருக்கலாம், அவர்களை செய்ய சொல்லி ஒன்றா உட்காந்து சாப்பிடணும். அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொங்கலோ புளியோதரையோ தயிர் சாதமோ இல்லைங்க, எளிமையான பரிகாரம். இதுக்குள்ள ஒரு மிகப்பெரிய ஒரு தாற்பயம் உண்டு. மனித வாழ்வு இப்படித்தான் இருக்கும், இந்த சுவையோடு தான் இருக்கும் என்பதை விளக்குவதோடு இந்த பாதிப்புகள் இல்லாமல் நம்மை காப்பாற்று. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மாதம் தமிழ் வருட பிறப்பன்று மாங்காய். மாங்காயை எடுத்துக்கொள்ளுங்கள். வெல்லம், வேப்பம்பூ, காய்ந்த மிளகாய் போட்டு பச்சடி செய்து அந்த ஆதித்யன் என்று சொல்லக்கூட கதிரவனுக்கு வைத்து வழிபடுவதோடு குடும்பத்தோடு அமர்ந்து சாப்பிடுவது மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நவ கிரகங்களினுடைய பாதிப்பிலிருந்து விடுதலை செய்யும். அதே நேரம் திருத்தணி அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய ஆதிசக்தியாம் பராசக்தி ஆகிய வாராகி பிரத்யங்கர வழிபாடும் இந்த காலகட்டத்திலே இந்த ஆண்டு முழுவதுமே நவகிரகங்களை நமக்கு நன்மை செய்வதற்கான ஒரு நிலையை தரும்.